ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேசுவதற்காக உன் அன்னை நான் வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள். என் தங்கமே, நான் ஒவ்வொரு வினாடியும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ தவறு புரியும் பொழுதெல்லாம் உன் மனதில் நான் எச்சரிக்கிறேன். ஆனால் நீ என்னை பொருட்படுத்தாமல் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே செய்கிறாய். அது ஒரு நாள் தவறாக போகும் பொழுது நீ அதற்கான கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்த நொடி வேண்டுமானால் உனக்கு சந்தோஷம் தரலாம். ஆனால் அது வாழ்க்கை முழுவதும் உனக்கு கஷ்டத்தை மட்டுமே தரும். தவறு செய்துவிட்டு தண்டனைக்கு ஆளாகின்றாய். பிறகு என்னிடம் வந்து மன்றாடுகிறாய். என்ன செய்வது? உன் மனதிற்குள் ஆசை என்ற மாயை சூழ்ந்து தவறுக்கு மேல் தவறு செய்கிறாய். அந்த மாயையே உன்னை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை செய்துவிட தூண்டுகிறது. பின் அதற்கான வருத்தத்தை காலம் பதிலளிக்கிறது. என் தங்கமே, கவலைப்படாதே. உனக்கான பாவ சுமையை உன் அன்னை நான் சுமக்கிறேன். உனக்கான இன்பத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ உண்மையான உறவுகளை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் நீ மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறாய். உனது சோதனையான காலகட்டத்தில்தான் யார் உண்மையிலேயே உனது கஷ்ட காலத்தில் உனக்கு துணையாக இருக்கிறார்கள் அல்லது உனக்கு உண்மையாக ஆறுதல் சொல்கிறார்கள் என்று உனக்கு தெரியும். இதற்கு எளிமையான தீர்வு ஒன்று உன் அன்னை சொல்கிறேன் கேள். உனது வலி அவர்களுக்கும் வலியை ஏற்படுத்தினால் அவர்கள் உண்மையாக உன்னுடையவர்கள், இல்லையென்றால் அவர்கள் வேறு உனக்கு உதடளவில் மட்டுமே ஆறுதல் சொல்கிறார்கள் என்று அர்த்தம். நீ உன்னுடைய உண்மையான உறவு யார் என்பதை தேர்வு செய்து கொள். என் குழந்தையே, நான் உனக்கு அவர்களை அடையாளம் காட்ட துடித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை பொருட்படுத்தாமல் அவர்களே முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இப்பொழுது வேண்டுமானால் என்னை விட அவர்கள் உனக்கு முக்கியமானவர்களாக இருக்கலாம். அவர்களின் காரியம் முடிந்தவுடன் உன்னை புறக்கணித்து விடுவார்கள், உன்னை நிராகரித்து விடுவார்கள். பின்பு நீ அவர்களை நினைத்து அனுதினமும் வருந்தி என்னிடம்தான் வருவாய். அதனால்தான் என் குழந்தையான உனக்கு முன்கூட்டியே நான் அறிவுரைகள் சொல்கிறேன். என்னை போல் உனக்கு உண்மையாக யாரும் கிடைக்கப் போவதில்லை. நான் மனித ரூபத்திலும் வந்து அவர்களை உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். உனக்கான நல்லதை நான் உனக்கு எடுத்துரைக்கின்றேன். உனக்கான தீவினைகளை நான் உன்னிடமிருந்து விலக்கி வைக்கிறேன். நீ செய்த தவறை மட்டும் உணர்ந்து கொள் தங்கமே, அதுவே உன் அன்னைக்கு போதும்.
நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவே இந்த அறிவுரைகளை உன் கண்ணில் படும்படி நான் செய்கிறேன். உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கைக்கு நீயே முட்டுக்கட்டையாக இருக்கலாமா? சொல் குழந்தையே. உன்னுடைய எண்ணமானது முன்னோக்கி போகாமல் நேற்று நடந்த விஷயத்தையும் கடந்து போன காலத்தையும் எண்ணி பின்னோக்கி போய்கொண்டே இருந்தால் பிரச்சனைகள் மட்டும்தானே வரும். முதலில் உன் எண்ணத்தை நீ மாற்று. உன்னை கை தூக்கிவிட உன் அன்னை உன் எதிரிலேயே இருக்கிறேன். ஆனால் நீ ஏன் என்னை உணர மறுக்கிறாய்? உன்னை சூழ்ந்திருக்கும் எதிர்மறையான எண்ணங்களையும் கஷ்டங்களையும் நீக்குவதற்காகத்தான் இன்று என் விரல்களால் உன் வாழ்க்கையில் நான் ஒளியேற்றப் போகிறேன். என் குழந்தையே, இந்த வெளிச்சமானது உன்னை சுற்றி இருக்கும் புற இருளை மட்டும் நீக்காமல் உனக்குள் இருக்கும் அக இருளையும் உன் எதிர்மறை எண்ணங்களையும் சேர்த்து அழிக்கப் போகிறது. இனி நீ கவலைப்பட எந்த விஷயமும் இல்லை என்று நீ சொல்லும் அளவிற்கு உன் எண்ணங்களை நான் முழுவதுமாக நேர்மறையாக மாற்றப் போகிறேன். உனக்கு தீங்கு செய்பவர்களையும் உனக்கு துரோகம் செய்பவர்களையும் பற்றி நீ யோசித்தால் அது மீண்டும் உனது வேதனையை அதிகரிக்க செய்யுமே தவிர அதனால் உனக்கு வேறு எந்த பலனும் கிடைக்காது. அதனால் அதற்கு பதிலாக அப்படிப்பட்டவர்களை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் அம்மா என்று பொறுப்பை என் கையில் ஒப்படைத்துவிட்டு நீ உனக்கான நல்லதை நோக்கி பயணம் செய்வதற்கான வழியை மட்டும் யோசி. உன்னை கஷ்டப்படுத்தும் கடந்த கால நிகழ்வுகளை தூக்கி எறிந்துவிட்டு உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் சந்தோஷ நினைவுகளை மட்டும் நீ யோசி. உன் வாழ்க்கையை பின்னோக்கி இழுத்து செல்லும் நினைவுகளையும் உன்னை மனதளவில் தாழ்ந்து போகச் செய்யும் நினைவுகளையும் ஒரு பொழுதும் நீ யோசிக்காதே. உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உனக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அவை அனைத்தையும் உன் அன்னை நான் தருகிறேன். கலங்காதே. உன்னை சுற்றி யார் இருந்தாலும் சரி, யார் இல்லை என்றாலும் சரி, உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கிறேன். அதை நீ ஒரு பொழுதும் மறக்காதே. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நற்செய்திகளை நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்கப் போகிறது என்று நம்பி இரு. உன் பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடமே தெரியாமல் உன்னை விட்டு விலகும். உன் சந்தோஷமானது உன்னை சுற்றி சுற்றி வந்து உன்னிடமே நிலையாக இருக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை நீ உச்சரி. அடுத்த கணமே உன் கண் முன்னே நான் வந்து நிற்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். உனக்கு துணையாக உன் அன்னை நான் எப்பொழுதும் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.